அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்களா தெரிந்தால் அதிர்ந்து போவீர்கள். இவர்களுடன் பழகும் போது எச்சரிக்கை மிகவும் அவசியமான விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருக்கின்றனர். எனவேதான் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அதிகாரமும் ஆளுமையும் செலுத்தக்கூடிய சிறந்த நபர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்கள் தான். சிங்கத்தை போன்று கம்பீரமாக அனைத்து விதமான பணிகளையும் செயல்படுத்த வேண்டும் என்ற தன்னம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் தான். அப்படிப்பட்டவர்கள் மதிப்பும் மரியாதையும் நிறைந்த ஆளுமை மிக்க மிக உயரிய பதவிகளை வகிக்கக்கூடிய நபர்களாகவும் அனைத்து விதமான பணிகளை துணிச்சலுடனும் தைரியத்துடனும் செய்யக்கூடிய நபர்களாகவும் இருக்கின்றனர். உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அனைத்தையும் காலி செய்யக்கூடிய அளவிற்கு வீரம் கொண்டவர்களாக இருக்கின்றனர். தங்களுக்கு எதுபறை எப்படி காலிமனை இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உள்ளதோ அதே போன்று அனைத்து விதமான விஷயங்களிலும் சரி என்று நினைத்தால் தங்களுடைய உயிரை கூட கொடுத்து அவற்றை செயல்படுத்த வேண்டும் என்று முயற்சி செய்கிறவர்கள். ஆனால் தவறெனப்பட்டுவிட்டால் ஒருபோதும் அவற்றிற்கு துணை செல்லாத நபர்களாக பார்க்கக்கூடியவர்கள் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் தான். இவர்கள் சூரியனின் ஆதிக்கம் நிறைந்து பிறந்தவர்களாக இருக்கின்றனர். சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருப்பது சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகநிலைகள். ஏனென்றால் சந்திரனின் ஆதிக்கமும் சற்று இருக்கும்போது இரட்டை மனப்பான்மை என்பது இவர்களிடம் உண்டு. அதே போன்று பூமிக்காரகனின் ஆதிக்கம் செலுத்துவதால் தங்களுடைய பெயரில் சொத்துக்கள் நிறைந்து பெறக்கூடிய யோகம் இவர்களுடைய வாழ்வின் முழுவதுமே நிறைந்து கிடைக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. மட்டுமல்லாது செல்வ செழிப்பை நிறைந்து கொடுப்பதோடு குடும்பத்தில் மகிழ்ச்சியை நிறைந்திருக்கக்கூடிய குருவும் இவர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கிறாருங்க. எனவேதான் சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் இன்னல்கள் ஏற்பட்டாலும் அவற்றை மகிழ்ச்சியுடன் எதிர்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது சமகிரகமாக புதன் பார்க்கப்படுகிறார். சூரியனுக்கு பகை கிரகமாக சுக்கிரன், சனி, ராகு, கேது போன்ற கிரக நிலைகள் பார்க்கப்படுகின்றன. சூரியனின் மைந்தனாக சனி இருந்தாலும் அவரை பகை கிரகமாக தான் பார்க்கிறாருங்க. அதே போன்று செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருந்தாலும் சுக்கிரனையும் பகை கிரகமாக சூரியன் பார்க்கிறார். எனவேதான் சில நேரங்களில் சின்ன சின்ன பொருளாதார ரீதியும் உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக சில சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் இவர்களுடைய வாழ்வில் உண்டு. இருந்தாலும் கூட அவற்றை துணிச்சலுடன் எதிர்கொண்டு மிக பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள். அது மட்டுமல்லாது குழந்தை பருவத்திலிருந்து முதுமை பருவம் வரைக்குமே தங்களுடைய திறமையை யாருக்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். அதிகாரமும் ஆளுமையும் செலுத்துவதோடு மட்டுமல்லாது தான் சொல்வதுதான் சரி, தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் தான் என்ற குணம் தன்னுடைய வாழ்நாள் இறுதி வரைக்குமே கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் நேர்மையானவர்கள் இவர்களை நிச்சயமாக பல வஞ்சகமான தீய செயல்கள் சூழாத வகையில் மிக பெரிய அளவில் தன்னுடைய குணத்தையும் தன்னுடைய செயல்பாடையும் கவனமாக எதிர்கொள்ளக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். மற்றவர்களை விருந்தோம்பல் உபசரிப்பதில் தனக்கு மிஞ்சியவர் யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அன்பை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். தைரியம், வீரம் மற்றும் அன்பு என அனைத்தையுமே தாராளமாக அள்ளி கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள். எதை செய்தாலும் அதிகமாக பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஆனால் ஒவ்வொரு பேச்சிலும் ஆழ்ந்த சிந்தனையானது வெளிப்படக்கூடிய வாய்ப்பு இவர்களுடைய வார்த்தையில் அதீதமாக உண்டு. சோம்பேறிகளை போல் நிச்சயமாக செயல்பட மாட்டார்கள். எதை செய்தாலும் கடினமாக உழைத்து தோல்வியே சந்தித்தாலும் கூட அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் சோம்பேறித்தனமாக ஒரு தோல்வியை ஒற்றுக்கொள்ளாத மனநிலை கொண்டவர்களாக இருப்பவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அது மட்டுமல்லாது அவசர அவசரமாக முடிக்க வேண்டிய மிக முக்கிய பொறுப்புகள் வந்தாலும் கூட அவற்றை தட்டி கழிக்காமல் துணிச்சலாக செய்யக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். சிம்மராசிக்காரர்களின் குழந்தை பருவம் என்பது தன்னுடைய திறமையை வெளிக்கொணரக்கூடிய ஒரு சிறந்த பருவமாக பார்க்கப்படுகிறது. இளம் வயதில தன்னுடைய திறமையை முழுமையாக வெளிக்கொணர்ந்து அதன் மூலம் வருவாயை ஈட்டக்கூடிய அளவிற்கு மிக சிறந்த ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பார்கள். அது மட்டுமல்லாது குழந்தை பருவத்திலிருந்தே இவர்களுடைய மனதில் வாழ்வில் கலகலப்பும் குதூகலமும் தாராளமாக இருக்க வேண்டும் என்ற குணம் கொண்டவர்களாக இருக்கின்றனர். எனவே தானும் தன்னை சுற்றியுள்ள நபர்களையும் எப்போதும் கலகலப்பாக வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். சவால் நிறைந்த விளையாட்டுகளை சிறுவயதிலிருந்தே ஆர்வமுடன் பங்கேற்று அதில் வெற்றி பெறக்கூடிய அறிவாற்றலையும் புத்தி திறமையும் வளர்த்து கொள்ளக்கூடிய சிறந்த நபர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள். அது மட்டுமல்லாது தன்னுடைய இளம் வயதில் புயல் காற்றை போன்று அதிரடியாக செயல்படக்கூடிய ஒரு சிறந்த நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். நட்பும் காதலும் இவர்களுக்கு திருப்திகரமாக அமையும். அது மட்டுமல்லாது தன்னுடைய காதல் தோல்வி அடைந்து விட்டது என்றால் நிச்சயமாக அந்த காதலையே எண்ணி தன்னுடைய வாழ்நாளை தொலைத்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இல்லாதவர்கள் அந்த காதலை மறந்து அடுத்து புதிய காதல் தன்னுடைய வாழ்க்கை பயணம் எப்படி செல்கிறதோ என்பதை யதார்த்தமான மனநிலையில் ஏற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாது அவற்றை சரியான முறையில் கடைபிடிக்கக்கூடிய நபர்களாகவும் இருக்கின்றனர். அது மட்டுமல்லாது தைரியமும் துணிச்சலும் இவர்களுக்கு மிகப்பெரிய பக்கபலமாக பார்க்கப்படுகிறது. எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் தடையாக இருந்தாலும் அவற்றை தாண்டி வர வேண்டும் என்ற உற்சாகமும் அதே சமயம் பகுத்தறிவுடன் செயல்படக்கூடிய சிறந்த நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். மனதிடம் என்பது இவர்களுக்கு சற்று கூடுதலாகவே உண்டு. தன்னுடைய ஆதிக்கத்தை வாழ்நாள் முழுவதும் செலுத்தக்கூடிய நபர்கள் வாழ்க்கை துணை வந்தாலும் தன்னுடைய வாழ்க்கை துணையின் மீதும் தன்னுடைய ஆதிக்கம் நிறைந்திருக்க வேண்டும் என்ற விருப்பத்தையே வெளிப்படுத்தக்கூடியவர்கள் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள். எனவே ஒருபோதும் விட்டு கொடுக்காத மனநிலையுடன் தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பதால் இல்லறத்தில் சின்ன சின்ன சண்டை ஏற்பட்டாலும் கூட அவை மிக பெரிய அளவில் சிரமம் இல்லாமல் உடனடியாக தீரக்கூடிய வகையில் சில நேரங்களில் இலகு மனப்பான்மை என்பது மிக பெரிய அளவில் பிரச்சனை ஏற்படும் போது இவர்களிடம் நிச்சயமாக வெளிப்படும். ஆனால் மன உறுதியும் விடாமுயற்சியும் தனக்கு வேண்டியதை நிச்சயமாக பெற வேண்டும் என்ற திறமையும் கொண்டவர்களாக இருக்கின்றனர். அதே சமயம் உண்மையான உறவும் ஆழமான காதலும் கொண்டவர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் தான். அவர்களுடைய செயல்பாடுகள் சில நேரங்களில் முரட்டுத்தனமாக வெளிப்பட்டாலும் முட்டாள்தனமாக இருந்தாலும் கூட இவர்கள் புன்னகையுடன் அனைத்தையும் கடந்து செல்லக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். விளையாட்டில் ஆர்வம் அதிகமாக உண்டு. பொது வாழ்விலும் தன்னுடைய ஆதிக்கத்தை அதீதமாக செலுத்தக்கூடிய நபர்கள் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிக அழகான தோற்றம் கொண்டவர்களாகவும் சிந்தித்து கம்பீரமாக முடிவெடுக்கக்கூடிய துணிச்சலான பெண்மணிகளாகவும் பார்க்கப்படுகின்றனர் சிம்மராசிக்கார பெண்மணிகள். அது மட்டுமல்லாது சிறந்த வாழ்க்கை துணையாக இருந்தாலும் கூட சில நேரங்களில் மதிக்காமல் திமிருத்தனமாக இருப்பதற்கான வாய்ப்பும் சில நேரங்களில் அரிதாக தலை தூக்குவதற்கான வாய்ப்பு பெண்மணிகளுக்கு நிச்சயமாக உண்டு. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் திட்டமாக இருந்தாலும் தன்னுடைய எண்ணம் உயர்ந்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் நிச்சயமாக இவர்களுக்கு உண்டு. அவர்களை கேட்காமல் ஏதாவது ஒரு காரியத்தில் ஈடுபட்டால் நிச்சயமாக அங்கு குழப்பம்தான் ஏற்படும். எனவேதான் சிம்மராசிக்காரர்களுடன் பழகும் போது சற்று கூடுதல் கவனம் தேவை. அது மட்டுமல்லாது சிம்மராசிக்காரர்களுடைய தலைமையில் இயங்கக்கூடிய நிறுவனம் எதுவாக இருந்தாலும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்டவர்களாக இருப்பதால் எப்பேற்பட்ட சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய திறமை பெற்றவர்களாக இருக்கின்றனர். ஆனால் அதே சமயம் நம்பியவர் துரோகம் செய்தால் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். அவருக்கு தக்க தண்டனை கிடைக்கும் வரை பழிவாங்கும் குணத்தை மாற்றிக்கொள்ளாத ஒரு நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். எனவேதான் சிம்மராசிக்காரர்களுடன் பழகும் போது சற்று எச்சரிக்கை தேவைப்படக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.